ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பரான குஸ்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேங்க. அதில் தேங்காய் எண்ணெயும் குக்கிங் ஆயிலும் சேர்ந்து நான் 50 கிராம் ஊற்றிக்கிறேன். 3 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நான் வந்து 1.5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதை போட்டுடலாம். போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ நான் வந்து 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துருக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வெந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நான் 50 கிராம் சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பட்டை கிராம் ஏலக்காய் தூள் வந்து நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நான் எடுத்துக்கிற அரிசியோட அளவு 1/2 கிலோ பாசுமதி ரைஸ் தான் இது. எல்லாத்தையும் போட்டு மசாலாவை நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மல்லி புதினா ரெண்டுமே சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிறது தான் இந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டே வருங்க. தயிர் வந்து நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும் இந்த குஷ்காவும். ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். 2 டம்ளர் அரிசிக்கு நான் வந்து ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி வைக்கணும். நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுருக்குறேங்க. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து 2 தடவை அலாசிட்டு நம்ம போட்டுடலாம். இப்போது தண்ணியில் அரிசியில் வந்து தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியை நம்ம நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் குடிச்சு பாருங்கள். உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கலர் கலரி விட்டுடலாங்க. நான் வந்து குக்கரை போட்டு லிட்டை போட்டு நான் க்ளோஸ் பண்ணலை. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். நம்ம குக்கர்லேயே வச்சிடலாம். உங்களுக்கு வந்து அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா கால் மணி நேரம் 15 மினிட்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா சிம்மில் வச்சிங்கனாவே சாப்பாடு ரெடி ஆயிரும். க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா விசில் எடுத்து விட்டிங்கன்னா சாப்பாடெல்லாம் குழஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணாமையே சாப்பாடு 75% நமக்கு வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு. அரிசியும் தண்ணியும் நல்லா அளவாக போச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பாடு நல்லா ஈவன் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ரொம்பவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேங்க. நல்லா மணமாக இருக்கும் நெய் ஊற்றுனீங்கன்னா. இது வந்து வீட்டிலே செஞ்ச நெய் தாங்க. மறுபடியும் தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு வெயிட் வச்சிடலாம். சீக்கிரமாகவே சாப்பாடு ரெடி ஆயிரும். வெயிட் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சாப்பாடு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா ஸ்பைசியாக நல்லா உதிரி உதிரியாக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூடி பத்தும் பிடிக்கல, நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி சாப்பாடு ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாங்க. பிகினர்ஸ் கூடி பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைடிஷாக சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.